கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துர்வா வழக்கடி பத்ததில் எந்த ஊர்? மறுபடி திருப்பூர் வச்சு நான் போய் ரோஜா செடியை கையில் பிடிச்சிட்டேன்ப்பா. ரோஜாம்மா, ரோஜா செடியை பிடிச்சியா கரண்ட்டு பிடிச்சியான்னு தெரியல. உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் என்ன பண்ணுறது? நீ சொல்லு, நீயே சொல்லு. ரெண்டு பேரும் ஒரு முடிவு சொல்லு பார்க்கலாம். நீ எதிர்பார்த்த மாதிரி தெரிஞ்சோ தெரியாமையோ கொண்டுட்டு போய் கரண்ட்டில் கை வச்சிட்டோம்ப்பா. கரண்ட்டு கை வச்சிட்டேன். அதனால் வந்து இப்போது
வீட்டுக்கு
இப்போ நீ வந்து விட்டாலும் பிரச்சனை, விடலைனாலும் டிரான்ஸ்ஃபாரத்தில் கருகிறது உறுதி தான்.
பிரச்சனை.
அதனால் கருப்பசாமி இதுக்கு ஒரு நல்ல தீர்வாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு என்னோடய ஆலயத்தை போய் ஒரு ஒம்பது சுற்று சுற்று இதுக்கு ஒரு நல்ல முடிவாக சொல்லிடுறேன். சரியா? இன்றைக்கி அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம்.
சரி.
ஒம்பது சுற்று சுற்றிட்டு வா கருப்பசாமி. சரி சரிப்பா. அப்படியா? தனியாக குடித்தனம் போய் நம்மளும் போய் அங்கீகாரமாக தனியாக குடித்தனம் போய் குடி இருந்து நல்லபடியாக வாழணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குதே மகளே. என்ன பண்ணுறது? இன்றைக்கி வரைக்கும் மறைமுகமாக ஒரு வாழ்க்கை ஓடிட்டு இருந்துச்சு. இனிமேலும் கொஞ்ச காலங்கள் மறைமுகமாக தான் ஓடும். அதில் உனக்கு சம்மதமா?
சம்மதம்.
அதில் எந்த மாற்றமும் இல்லையே. சரி சரிப்பா. அதே போல் கருப்பசாமி இன்னும் ஒரு ஆறு மாத காலம் வரும். சரியா? அதே போல் இப்போ நம்ம தாலி கட்டிடலாமா? கார்த்திகை ஜோதிக்குள்ளே கட்டிடலாம்.
சரி.
சரியா? ஒன்று. இரண்டாவது, தனியாக ஒரு வீடு பார்த்து குடித்தனம் இருக்கலாமா? தை பத்தாம் தேதிக்கு மேலே முயற்சி எடுக்கலாம். சரியா?
சரி.
அதனால் கார்த்திகை ஜோதி வர்றதுக்குள்ளே நீ தாலி கட்டிடலாம்.
சரி. சரி.
சரியா? என் சகோதரன் மலை மேலே இருப்பேன்.
பழனி.
எந்த கோயிலுக்கு போனாலும் சரி மலை மேலே இருக்கிறான்.
சரி.
முருகர் கோயிலில் நீ எங்கே வேணாலும் போய் கட்டிடு.
சரி.
சரியா?
சரி.
ஒன்று கட்டிட்டு இங்கே வந்து விளக்கு ரெண்டு பேரும் கார்த்திகை ஜோதிக்கு வந்து ஆளுக்கு நூற்றி எட்டு விளக்கு போட்டுறணும்.
சரி.
போட்டுரு. நீ எதிர்பார்த்த மாதிரியே நூற்றி எட்டு நாள் அடுத்த மூணு மாதத்துக்குள்ளே ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு பதில் ரெண்டு பேர்த்துக்குமே வந்துடும். அதுக்கு மேலே தை பத்தாம் தேதிக்கு மேலே ஒரு தனியாக ஒரு வீடு எடுத்து தங்கி இருந்து வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இன்னமும் ஒரு கா எட்டு மாத காலத்துக்கு மறைமுகமாக தான் வாழ்ந்தாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் கண்ணுக்கு தெரிஞ்சு அடுத்து நாலு பேரும் சேர்ந்து வாழ்கிறதுக்குண்டான வாய்ப்பு ஒரு பக்கம் உருவாக்கி தரேன். சரியா? அதனால் இங்கேருந்து அங்கேயும் பிரிக்க முடியாது, அங்கேருந்து இங்கேயும் பிரிக்க முடியாது. அதனால் என் சகோதரன், அதனால தான் நீ போய் டான்ஸ் பாட்டில் கை வச்சுட்டடாமானே அப்படின்னு. அதனால் தப்பு உங்ககிட்ட இருக்குது, அவளை சொல்லி குத்தம் கிடையாது. சரியா? மொதல் தப்பு உங்ககிட்ட. அதனால் நீ தான் கஷ்டம் நஷ்டம் எல்லாம் அனுபவிச்சுதே ஆகணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கருப்பன் கஷ்டம் இல்லாமல் என் காலடியை விழுந்ததுனால உன்னை நான் காப்பாற்றி கொடுத்து, உசுருக்கு ஆபத்து இல்லாமல் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து, உனக்கு அந்த பயம்தானே இருக்குது, அந்த உசுருக்கு ஆபத்து இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். அதே மாதிரி நல்லபடியாக வாழ வச்சும் கொடுத்துட்றேன். அதே மாதிரி நிம்மதியான வாழ்க்கை வர ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்கிறது உனக்கு குழப்பமில்லாத வாழ்க்கையாக இருக்கும். அதை பற்றி கவலையே பட வேண்டாம்.
நைட்டு மருந்து சொல்லியிருந்தேன், இருக்கான்னு பார்த்து.
நான் தான் சொல்லிட்டேன், கார்த்திகை ஜோதிக்குள்ளே நான் சொன்னதை செய்.
சரி.
அது எதுவாக இருந்தாலும் சரி, நான் கொடுக்குற கனியிலேயே சரியாயிரும். சரியா?
சரி.
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. அப்படி இருந்தாலும் உனக்கு உள்ள டவுட் இருந்தாலும் இருந்தால் நானே சொல்லியிருப்பேன்.
ஆ.
அதனால் இருந்தாலும் உன்னோட டவுட்டுக்கு அதை சாப்பிட்டா இருந்தாலும் சரியாயிரும்.
ம்.
சரியா?
மனைவியும் சொல்கிறாங்க டெய்லியும் அதான் போகிறேன்.
அதைத்தான் சொல்லிட்டேனே, இதை சாப்பிட சொல்லி இன்னையிலேருந்து சரியாயிரும்.
ம். சரி.
சரியா? அம்மாவாசைக்கு ரெண்டு பேரும் கனியில் மாலை, ஆளுக்கு ஒரு கனியில், ஆளுக்கு என்ன பிடிக்குதோ அந்த கனியில் எத்தனை கோர்க்கணும்னு தோணுதோ அத்தனை கனி கோர்த்து கொண்டு வந்து எனக்கு போட்டுறணும்.
சரி. கண்டிப்பாக. சரி. ரெண்டு மாதம்.
சரியா? ரெண்டு மாலை எனக்கு பாட்டில் வாங்கிட்டு வந்துடு.
சரி. சரிங்க.
கார்த்திகை ஜோதிக்குள்ளே நான் சொன்னதை செஞ்சிரு. தை பத்தாம் தேதிக்கு மேலே அதை பண்ணிடு. சரியா?
மே பத்தாம் தேதிக்கு மேலே கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறீங்களா? எப்படி சொல்கிறீங்க?
கார்த்திகை ஜோதிக்குள்ளே
கார்த்திகை ஜோதிக்கு.
தாலி கட்டணும்.
சரிங்க.
சரியா? உனக்கு கட்டணும், கட்டியில கட்டியா கேட்கலையா? அதனால் தாலி கட்டணும். அதே மாதிரி தனியாக வீடு பார்த்து ரூம் எடுத்து தங்கி மாற்றி அங்கேருந்து மாற்றிடலாமா அப்படின்னு ரெண்டு பேர்த்தில் யாரா கேட்டது? நீ கேட்டில்ல. அதனால் தை பத்தாம் தேதிக்கு மேலே அதுக்கு உண்டான முயற்சி எடுத்துரு.
சரி.
ஆனால் பிரச்சனை வருமா? கண்டிப்பாக வரும். ஆனால் நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். சரியா?
கண்டிப்பாக.
வராமல் இருக்குதுன்னு நான் உத்தரவாதம் நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக பிரச்சனை வந்தே தீரும். வந்தாலும் நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன், காப்பாற்றியும் கொடுத்துறேன்.
சரி.
உசுருக்கு சேதமெல்லாம் வச்சுருந்தா போதுமில்ல, காப்பாற்றி கொடுத்துறேன். அம்மாவாசைக்கு இன்னொன்று கேள்வி கேட்கணும், நீ கனி போடு, நான் அப்புறம் அதுக்கப்புறம் கேட்குறேன்.
சரி.
பிரச்சனை இல்லாமல் நான் பண்ணி கொடுத்துறேன்.
ரெண்டாம் மாதம் ஆனாங்க. ரெண்டாம் மாதம் ஆனாங்க.
நான் சொல்ல வரைக்கும் வரணும். உனக்கு பிரச்சனை தீராமல் தீராத பிரச்சனையை இப்போ மாட்டியிருக்கேன். அதனால் அமாவாசை பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போயிடும், நான் சொல்கிற காலங்கள் வரைக்கும்.
சரிங்க.
ஆனால் அடுத்தது வந்து கனிமாலை போடும்போது எனக்கு வாரிசு வேணும், அதுக்கு வேண்டி தான் நான் இப்படி கையை பிடிச்சேன் அப்படின்னு கேட்டையில கேட்டையே கேட்கலையா? அதனால் அமாவாசை அன்னைக்கு என் சகோதரன் சொல்கிறேன்டா அப்படின்ட்டு இருக்கேன். அமாவாசைக்கு சொல்கிறோம்.
சரி.
சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் erode போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்ப்பா. குடும்பத்தை போய் பார்த்ததில் ஏதோ வேலை இருக்குது, அவ்வளோதான். என்னடமான இன்னும் ஆன முன்னேற்றம் எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. நான் வந்து பதிமூணு நாள் தான் ஆச்சு உன்னோட இருப்பிடத்துக்கு. சரியா? என்னோடய ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே உனக்கு முதல்ல வாகனத்தை வாங்கி கொடுத்துட்றேன். முதல்ல வேலையும் நிரந்தரமாக உனக்கு வேலை அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? இந்த ஆடி போய் அடுத்த ஆடி வர்றதுக்குள்ளே நீ நினச்சது போல் சொந்த வீடு வேணும், எனக்கு சொந்த வீடு வேணும். அந்த வீட்டையும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு வீட்டு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி ரெண்டாவது ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி நிம்மதியான வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி வர்ற ஆடி அமாவாசைக்கு குடும்பத்தோடு எனக்கு வந்து பால் குடம் எடுத்துடணும். சரியா? குடும்பத்தோட பால் குடம் எடுத்துடணும். எடுத்து அடுத்த முப்பது நாளில் உனக்கு நல்லபடியாக என் மகளுக்கு வேலை இன்னும் பதினஞ்சு நாள்லேருந்து படித்த படிப்புக்கு உண்டான வேலை உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி எந்த வித குழப்பம் இல்லாமல் ரெண்டு பிள்ளைகளையும் கரை சேர்த்துறதுக்கு உண்டான வழியும் அமைச்சு கொடுத்துறேன். சரியா? முதல்ல வேலை, ரெண்டாவது வண்டி, மூணாவது வீடு. இந்த ஆடி இல்லை வர்றதுக்குள்ளே ஓரளவுக்கு எல்லாமே பரவாயில்ல அப்படிங்கிறத உருவாக்கி கொடுத்துறேன். அடுத்த ஆடி வர்றதுக்குள்ளே உனக்கு நீ நினச்சது போலயே உனக்கு வீட்டையும் வாங்கி கொடுத்துறேன். நிம்மதியான வாழ்க்கை அந்த இடத்துலையே இருந்து நம்ம சமாளித்து பேர் வாங்க முடியுமா அப்படின்னா கருப்பசாமி நான் பேர் வாங்கி கொடுத்துறேன். இப்போ நாலு பக்கம் இடம் மாறி இடம் மாறி இடம் மாறி இடம் மாறி என்னடமான அப்படி தானே? சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக குழந்தைகளை கூட்டிகிட்டு மாற்றி மாற்றி வந்து இப்போ இங்கே இருந்திருக்கோம். இங்கேயாவது நிரந்தரமாக ஒரு இடத்துல உட்கார வைக்க முடியுமா அப்படி தானே கேட்டேன். நான் அந்த உன்னோட வாசப்படிக்கு வந்து பதிமூணு நாள் ஆச்சு. அதனால் கருப்பசாமி நான் பார்த்துக்கிறேன், அதை பற்றி கவலையே பட வேணாம். சரியா? கிட்டவா என் படியிலேருந்து கனி கொண்டுட்டு வா. சரிப்பா, இந்தா. சரி.
இதை போய் ரெண்டு பேரும் ஆளுக்கு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். சரியா? இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிடணும். இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் நாலு பேரும் நிம்மதியாக வாழணும் கருப்பசாமி அப்படின்னு நாளைக்கு காலையில் எல்லோரும் உள்ளுக்கு இப்போ கொடுத்த மாதிரி சாப்பிட்றணும். இன்னையிலேருந்து கடன் பிரச்சனையை படிப்படியாக உனக்கு குறைச்சி கொடுத்து, அதே மாதிரி வேலையும் நாலு நாலு பேர் போகிற மாதிரி மதிக்கிற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்து, வர்ற ஆடி வரைக்கும் பெருசாக லாபத்தை பார்க்கலினாலும் கூட நிம்மதியான வேலை கிடச்சிரும். வாகனத்தை எடுத்துடலாம். அதே போல் உனக்கு இந்த வாகனத்தை எடுத்தாலும் அதை மாற்றிடு, அது வேணாம். சரியா? அது வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான், இருந்தாலும் வந்தாலுமே நீ அதுக்கு மாற்றிட்டு வேறு எடுத்துரு. சரியா? அதே போல் நான் கருப்பசாமி கூட இருந்து உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். உனக்கு நீ நினச்சது போல் வேலை வாங்கி கொடுத்தா போதுமில்ல, உனக்கு நல்ல வருமானமும் வந்துடும். எந்த வித குழப்பம் இல்லாமல் நான் கருப்பசாமி நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். சரி பகுதி ரெண்டு பேரும் தேய்ச்சி குளிச்சிடணும்.
ரெண்டு பொண்ணுங்களுங்க சாமி.
உனக்கு மட்டும் பாக்கியா? அதனால் உனக்கும் நான் கொடுத்துட்டேன். அதனால் கருப்பசாமி அமாவாசை பௌர்ணமி இல்லாட்டி பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா, இல்லாட்டி மாதத்துக்கு ஒருக்கா நான் வந்து அடுத்த வர்ற ஆடியில் அடுத்த ஆடி வரைக்கும் சொல்லியிருக்கேன். நாலு பேர் இப்படி வந்துட்டு போயிடணும். சின்ன சின்ன சிக்கலெல்லாம் வரும், நாலு பேர்த்துக்குமே வரும். அதனால் எல்லாத்தையுமே மாற்றி நான் கருப்பசாமி நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் எந்த வித குழப்பம் இல்லாமல் இன்னையிலேருந்து உனக்கு வாழ்கிறதுக்குண்டான வழியும் அமைச்சு கொடுத்தாச்சு. கருப்பன் கூடவே வரம்போ அதில் ஜந்த பொறுப்பா கருப்பசாமி மறுபடியும் கோபி உயர்ச்சி மகனையும் நல்லபடியாக படிக்க வச்சு நல்லபடியாக கடனையும் கட்டி நல்ல வெள்ளாமையும் விளையணும்ப்பா. நல்ல வெள்ளாமையும் விளையணும். அதே மாதிரி கொடுத்த பக்கம் எனக்கு வரணும். அப்படித்தானே? கொடுத்த பக்கம் நான் ஓடி போய் வழக்காடி பார்த்தேன்டா மகனே, அவன் வந்து இன்னைக்கு நாளைக்குன்னு டைம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அதானே? அதனால் அவங்களுக்கு என்ன இல்லாமலாக கிடக்குது நம்ம கவுண்டருக்கு கொடுக்கறதுக்கு அப்படிங்கிற அளவுக்கு அவன் வந்துட்டான். தெரியுமா தெரியாதா? அதனால் கொடுக்காட்டி என்ன அவருக்கு இல்லாமலாக கிடக்குது அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டான். இருந்தாலும் கருப்பசாமி இன்னும் ஒரு அஞ்சு மாதம் ஆயிரும். ஆனால் அஞ்சு மாதத்துக்குள்ளே அவனை எப்படியோ உனக்கு படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி கொடுக்குறதுக்கு ஏற்பாடு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்மளோட காசு எங்கேயும் வெளியில் போகிறதுக்கு விட மாட்டேன். அதனால் கருப்பசாமி உனக்கு அதே போல் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். உன் படிவாசலில் தான் நான் இருக்கேன். அதனால் உனக்கு நோய் நொடி இல்லாமல் உனக்கு நான் ரெண்டு டைம் எப்போ வந்தாலும் என்கிட்ட கனி மட்டும் வாங்கிட்டு போயிரு. உனக்கு அடுத்த டைம் ரெண்டாவது டைம் வரும்போது சுத்தமாக உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்துட்றேன். சரியா? அதில் எந்த மாற்றமும் இல்லை. போய் காலில் விழுந்துட்டு ஓடு. உனக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், அதையும் உனக்கு இன்னையிலேருந்து அதையும் சரி பண்ணி போடலாம். சரியா? அதே மாதிரி வர்ற சரிப்பா.
சரி, அமாவாசை முடிச்சு அடுத்த வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பார்.
சரி சரி
சரியா? நீ கேட்டது இன்னொரு கோரிக்கை கேட்டிருக்க, அதுக்கு இன்னுமே என் சகோதரன் வழக்காடி பார்த்துட்டு இன்னும் முடிவு என்கிட்ட வரல.
சரி
வந்ததையும் அதுக்கும் ஒரு முடிவு சொல்கிறேன், அதையும் போய் பார். அதுக்கு உண்டான வழி முயற்சியும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்துறேன்.
சாமி, வீட்டிலைங்க கண்ணடக்கம், சாமியுடைய கண்ணடக்கம். அது எப்படி ஒன்று மட்டும் கிடந்ததுக்கு வீடு கூட்டும்போது எடுத்து வச்சுருக்கேன்.
ஒன்று மட்டும் வந்து வீட்டுக்குள்ளே இருந்து.
அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீட்டில் வச்சுருக்கேன்.
உன்னோட தோட்டத்தில் வேண்டாம், வேறு ஏதோ ஒரு பக்கம் கிணத்துல கொண்டு போட்டுரு.
கிணத்துல போய்.
சரியா? இன்றைக்கி அதை போட்டுரு.
சரி
இன்னையிலேருந்து எந்த நோய் நொடியும் வராது. கருப்பு நான் கூடவே இருக்கிறப்போ இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. எனக்கு கொடுத்த பணமெல்லாம் வந்துடணும் அப்படின்னு சொல்லி அதை கையில் வச்சுக்க. நான் கூடவே இருந்துடுறேன். அமாவாசை முடிஞ்சு ரெண்டு நாள் கழித்து போய் அவங்ககிட்ட போய் கேட்டு மட்டும் வந்துடும்.
சரி
வந்துட்டு அதுக்கப்புறம் வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பார்.
சரி.
நான் கூடவே இருந்து உனக்கு சரி பண்ணி கொடுத்து வாங்கி கொடுத்துறேன். நல்லபடியாக படிக்க வச்சு நான் சொல்லி பிறந்தேன், அப்படி தானே?
ஆமாம்.
அதே போல் நான் சொல்லி பிறந்ததுனால எப்படி படிக்க வைக்கணுங்கிறது எனக்கு தெரியும். அதனால் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லு. கருப்பை நான் கூடவே இருக்கேன். சரியா? மறுபடி வழக்காடி பார்த்ததில் திருப்பூர் வச்சு எனக்கு தொழில் நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும், தொழில் நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும். எல்லாம் ஏமாந்த வளர்ப்பு பொழைச்சிட்டு வந்துட்டான். சரியா? ஆமாவா? அப்படி தானே? அதனால் கருப்பசாமி எனக்கு தொழில் நல்லபடியாக நடத்தி கொடுத்து ஏமாந்த வளர்ச்சிக்கு எனக்கு ஒரு நியாயம் கிடச்சி எனக்கு இன்னியாவது நிம்மதியான வாழ்க்கையை கருப்பசாமி கொடுப்பியா? சரியா? ஆமாவா? அதே போல் நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பசாமி உனக்கு நான் கொடுக்குறேன். சரியா? ஏமாந்த ஆறாக இருந்தாலும் தட்டி கருப்பசாமி நான் உனக்கு கூட நின்று உனக்கு நிம்மதியான வாழ்க்கை இன்னையிலேருந்து உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதனால் கருப்பசாமி எனக்கு வந்து இங்கே பொங்கல் வைக்கணும், என்ன பண்ணுறது? எனக்கு வர்ற அமாவாசை அன்னைக்கு எனக்கு கொண்டாந்து இங்கே பொங்கல் வச்சிரு. எனக்கு ஒரு மாலை சுருட்டு பாட்டிலும் வாங்கிட்டு வந்துரு. அன்னையிலேருந்து உனக்கு அமாவாசையிலேருந்து உனக்கு குழப்பம் இல்லை. மூணாவது அமாவாசை வர்றதுக்குள்ளே படிப்படியாக நல்லபடியாக தொழிலும் அமைச்சு நிம்மதியாக உனக்கு அதோடைய ஓட்டி கொடுத்து நாலு பேர்த்து போல் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி மாடி எட்டு மாத காலத்திலேருந்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு பழைய நிலைமைக்கு உனக்கு கொண்டாந்து விட்டால் போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்து விட்றேன். பொங்கல் வச்சிரு. அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி நீ கேட்டிருக்க, அந்த கேள்விக்கு உண்டான பதில் வர அமாவாசை அன்னைக்கு உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன். சரியா? கிட்டவா.
நீ தான் பார்த்துக்கணும் கருப்பசாமி, இன்றைக்கே படிவாசலுக்கு வந்துடணும்னு சொல்லி அதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு. இதை ரெண்டு பேரும் பகுதியை சாப்பிட்ரு, நான் கூடவே வரப்போ.